புல்லினால் வருடம் கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, சொல்லுமா ஞாலம் தன்னில் செங்கல்லால் நூறு கோடி, அல்லியம் கோதை பாகன் ஆலயம் மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார் கையிலை விட்டு அகலாதாரே. எல்லாம் வல்ல திருவருளையும் குருவருளையும் நீள நினைந்து வணங்கி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நம் ஆன்மீகத்திலே புதைந்து கிடக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்களை நாள்தோறும் சிந்தித்து வருகிறோம். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொல்லுவார். ஒரு பாட்டை சொல்றோமா பொருள் தெரிந்து சொல்ல வேண்டும். அதை போல ஒரு செய்கையை செய்கிற போது பொருள் தெரிந்து செய்ய வேண்டும். அப்படி பொருள் தெரிகிற வகையிலே அமைந்த நிகழ்ச்சி தான் நம்முடைய இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சி. மழை பெய்கிறது, ஆண்டுக்கு மூன்று மழையா இல்லை மாதத்திற்கு மூன்று மழையா என்று கேட்டால், ஒரு காலத்திலே மாதம் மும்மாரி அப்படின்னு பெய்தது. எதற்காக அப்படிங்கும்போது ஒரு பாட்டு சொல்லுகிறது, அறத்தில் வாழக்கூடிய அந்தணருக்கு ஒரு மழை, அறத்திலிருந்து வழுவாமல் இருக்காங்க பார்த்தீங்களா பிராமணர்கள், அறந்தணர்கள், அவர்களுக்கு ஒரு மழை. ரெண்டாவது கற்பு நெறி வழுவாத பெண்களுக்கு ஒரு மழை. மூன்றாவது அந்த செங்கோல் நிலைமை தவறாத மன்னருக்கு ஒரு மழைன்னு மாதத்திலே மூன்று மழை பொழிந்தது. ஆனால் தற்போது வருஷத்துக்கே மூணு மழை. ஏன் அப்படின்னா நாம் எல்லாருமே அறத்திலிருந்து அறத்திலிருந்து கொஞ்சம் மாறுபட்டவர்களாக கொஞ்சம் நம்ம பின்னாடி வந்துட்டோம். ஆக அதெல்லாம் நாம் மாற்ற வேண்டிய கடப்பாடுடையவர்களாக இருக்கிறோம். சரி, மழையை பற்றி எதற்காக சிந்திக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால், மழைதான் அமிர்தம் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அமிர்தம்ங்கிறது மேலே எங்கேயோ இல்லை, நமக்கு மழையாக கீழே இறங்கி வருகிறது அல்லவா, அதுதான் நம்முடைய வான்மழைதான் நமக்கு அமிர்தம் என்று வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிழ்தம் என்றுணரப்பாற்று அப்படின்னு சொல்லுகிறார்கள். சரி, இந்த மழையை பற்றி எதுக்கு சார் சிந்திக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு எவாப்ரேஷன், அதாவது மழை நீர் சுழற்சி முறை, எப்படி நீர் சுழல்கிறது அப்படிங்கிறத பற்றி அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். பத்தாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த சாக்ரடீஸ், பிளேட்டோ இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? மழை எப்படி பொழியுது அப்படின்னா, மேலே மேகம் இருக்கிற மாதிரியே பூமிக்கடியில் மேகம் இருக்குது, ஒரு பக்கத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு போய் கீழே போய் மறுபடியும் அது மேலே ஆவியாக போய் வருகிறது அப்படின்னு சொன்னார்கள். மழையாக வர்றதை பற்றியெல்லாம் சரியான ஒரு பார்வை அந்த சிந்தனையாளர்களிடத்துல இல்லை. ஆனால் நம்முடைய தமிழ் மரபிலே திருமுருகாற்றுப்படை தொடங்கி சங்க இலக்கியத்திலே எப்படி மழை பெய்கிறது, கடல் நீர் ஆவியாகி மேகமாகி பின்பு குளிர்ந்து அதுதான் மழையாக பொழிகிறது என்பதை கமம் சூழ் மாமழை என்கின்ற ஒரு வரி சங்க இலக்கியத்திலே வருகிறது. அது சொல்லுகிறது, குறிப்பாக திருமுருகாற்றுப்படையிலே வருகிறது. இது இன்னும் விளக்கமாக சொன்ன பெருமை நம்முடைய ஆண்டாள் நாச்சியாருக்குத்தான் ஒன்று.
ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்று நம்முடைய கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்திலே எழுதுகிறார். ஆண்டாள் தமிழை மட்டும் ஆளவில்லை, அறிவியலும் ஆண்டிருக்கிறாள். அந்த ஆண்டாள் வந்து எப்படி சொல்லுகிறார், அந்த மழை எப்படி பொழிகிறது என்பதை சொல்லுகிறத போது, ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி, வலம் உரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் ஆர்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லுகிறார். கண்ணபரமாத்மாவிடத்திலே உனக்கு எப்படி மழை பொழியவில்லை, எப்படி பொய்ய வேண்டும்னு தெரியலையா, நான் உனக்கு சொல்லித்தர்றேன். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், யார்கிட்டையும் போய் இன்னொருத்தர்கிட்ட கே கடன் கேட்க வேண்டாம். ஆழியுள் புக்கு முகந்து கொடு, நீ தண்ணி வேணுமா, என்ன பண்றேன்னா ஆழி என்று சொல்லப்படக்கூடிய கடலுக்குள்ள போய் தண்ணியை மோந்துக்கோ. சரி, ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் மேலே ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கிருத்து. எப்படி கண்ணனுடைய நிறம் எப்படி கருப்பாக இருக்கிறது, அதை போல கருமை நிற மேகமாக மாறிவிடு. சரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாளியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி, பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சங்கை போல மின்னணுமா, மின்னல் அடித்து ஆழி வலைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழி உள் புக்கு முகந்தோடு ஆர்த்தேறி ஊழி உருவம் உருவம் போல் மெய்கருத்து பாளியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, வலம்புரி சங்கிலிருந்து வரக்கூடிய ச அந்த ஓசை எப்படி இருக்கிறது அதை போல மின்னல் அடிக்கணுமா, இடி இடிக்கணுமா அப்படி சொல்லுகிறார். சாரங்கம் உடைத்த சரமழை போல் அந்த சாரங்கம் அவனுடைய வில்லிருந்து வரப்படக்கூடிய வெளிப்படக்கூடிய அம்புகள் எப்படி இருக்கின்றன அதை போல மழை துளிகள் வர வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படி? இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, மழை என்பது தானாக பொழிவதில்லை, கடல் நீர் தான் ஆவியாக மாறி குளிர்ந்து கருத்து பின்பு குளிர்ச்சியான மழையாக பொழிகிறது என்கின்ற எவாப்ரேஷன் என்று, அதாவது மழைநீர் சுழற்சி முறை என்று இன்றைக்கு அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள் அல்லவா. இதை நம்முடைய எட்டாம் நூற்றாண்டிலே ஏழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த நம்முடைய ஒரு தாவரத்தின் தாழ்வாரத்திலே பிறந்து ஆழ்வாராக உயர்ந்த நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் அன்றே ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுட்புக்கு முகந்தோடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாளியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகில் பெய்திடாய் நாங்களும் ஆர்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவா என்று சொல்லி மழை பொழிகிற தன்மையை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அதை மறுக்க முடியாது. பத்தாம் நூற்றாண்டு வரை எப்படி மழை பொழிகிறது என்பதை வெளிநாடுகளெல்லாம் சொல்லாமல் இருக்க, ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே மழை இப்படித்தான் பெய்கிறது என்கின்ற ஒரு அறிவியல் உண்மையை, ஒரு புவியியல் உண்மையை, ஒரு வானியல் உண்மையை சொன்ன சிறப்பு வாய்ந்ததுதான் நம்முடைய ஆன்மீகம் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதை நாம் ஏற்று நம்முடைய திருப்பாவை போன்ற பாசுரங்களை எல்லாம் வெறுமனே பக்தியுடன் நிறுத்தி கொள்ளாமல் அதில் இருக்க புதைந்து கிடக்கக்கூடிய அறிவியல் என்ன என்பதை அறிந்து செயல்படுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்பவன் சிவசதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.